இனி இரண்டரை கடிகை நேரம் உங்களுடைய ஊனக்கண்களுக்கு தோன்ற மாட்டோம். நான் உள்ளே சென்று பத்து பதினைந்து தினம் இருக்கப் போகிறேன். பார்த்து அவநம்பிக்கை அடையாதீர்கள். ஒரு கால் பார்க்க நேர்ந்து பார்த்தால் யாருக்கும் தோன்றாது. வெறும் வீடாக இருக்கும்படி ஆண்டவன் செய்விப்பார். திரும்பவும் வருவோம். அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை சகோதரர்களே, நாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவனின் ஆணைப்படி கடை விரித்தோம். கொள்வாரில்லை, கட்டிவிட்டோம். இனி இரண்டரை கடிகை நேரம் உங்களுடைய ஊனக்கண்களுக்கு தோன்ற மாட்டோம். நீங்கள் இந்த தீபத்தினை கடவுள் எனக் கொண்டு jeevakarunyam நெறியில் வழிபட்டு உய்யுங்கள். பிறகு அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் வருவார். அற்புத சித்துக்கள் நிகழ்த்துவார். நான் உள்ளே சென்று பத்து பதினைந்து தினம் இருக்கப் போகிறேன். பார்த்து அவநம்பிக்கை அடையாதீர்கள். ஒரு கால் பார்க்க நேர்ந்து பார்த்தால் யாருக்கும் தோன்றாது. வெறும் வீடாக இருக்கும்படி ஆண்டவன் செய்விப்பார். என்னை காட்டிக்கொடார். கதவு திறக்கும்படி அரசாங்கத்தினர் ஆக்ஞாபித்தால் ஆண்டவன் அருள் செய்வார். திரும்பவும் வருவோம். அருட்பெரும் ஜோதி.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த முக்கியமான காட்சிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் அவர்கள் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வடலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய மேட்டுக்குப்பம் அப்படின்ற இடத்துல திருவறைக்குள்ள வந்து தன்னை மறைத்து கொண்டு தாழிட்டு கொண்டு மறைந்தார். இந்த ஒரு விஷயம் வந்து தமிழகத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தான் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா வள்ளலார் வந்து பிரபலப்படுத்திக் கொள்ளல தன்னை வந்து எங்கேயுமே. அதனாலதான் வள்ளலாருடைய அந்த உண்மையான jeevakarunyam விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்ப வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுல முக்கியமான விஷயம், அவர் வந்து மரணமில்லா பெருவாழ்வை வந்து அடைந்திருக்கிறார். அந்த மரணமில்லா பெருவாழ்வு அடையும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை, திரும்பவும் நான் வருவேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதுதான் வந்து இப்ப இன்னைக்கு கேள்விக்குறியா இன்னைக்கு பல அன்பர்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதை வந்து பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட வாய்க்கு வந்தபடி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு முக்கியமான காணொலியாக தான் இது இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பல விஷயங்கள் வள்ளலாரை பற்றி தவறாக பரப்பப்பட்டு வருகிறது. உண்மையிலேயே மகான்கள் வந்து மறுபடியும் நான் வருவேன் என்று சொல்லிவிட்டு சென்றால் கண்டிப்பாக வருவார்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கே தெரியும், இயேசுநாதர் கூட அன்பின் உச்சகட்டம்னு சொல்லக்கூடிய அவரும் வந்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு பிறகு வெளிப்படுவார் என்று கிறிஸ்தவர்கள் சொல்லிட்டு வராங்க. ஜீசஸ் கம்மிங் சூன் அப்படின்ற வார்த்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் உண்மைதாங்க. ஆனா எப்படி அது வெளிப்படுவார்கள்? ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம், எல்லாருக்கும் தோன்றிட மாட்டார்கள். இதுதான் உண்மை. பாத்தீங்கன்னா ஹைலைட்டே இதுதான். ஏன்னா வள்ளலார் அவர்களும் சரி, இயேசுநாதர்களும் சரி, நீங்கள் எந்தெந்த கடவுளை எந்தெந்த சித்தர்களை எல்லாம் வந்து எப்படி வந்து ஆத்மார்த்தமா வணங்குறீங்களோ எல்லாருமே வந்து காட்சி கொடுப்பாங்க. ஆனால் எல்லாமே புறச் செயல்களாக இருக்காது, எல்லாமே அகம் அகம் சார்ந்த விஷயமாக இருக்கும். அகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனக்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது ஊனக்கண்ணுக்கும் புலப்படாத சில விஷயங்கள் அகக்கண்ணுக்கு தான் புலப்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மா என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்ம ஜோதி தான் வந்து பரமாத்மா என்றும் இங்க வந்து ஜீவாத்மா அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. அந்த ஜீவன் ஆத்மாவும் சேர்ந்து நமது உடம்புல நமக்குள்ளதான் இருக்கு. அதை தான் வந்து வெளிப்படையாக வந்து வள்ளலார் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பா ஞான சபையை வடலூர்ல கட்டி இதை வந்து காமிச்சிருப்பாரு. இதை வந்து புறத்துல வந்து ஜோதி ஏற்றி அங்கே வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா கடைசி வரைக்கும் நம்ம அதை தான் பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது. அக வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்ப சபையில வந்து வழிபட வேண்டாமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. புதிதாக வருபவர்களுக்கு இப்படி இருக்குது அப்படின்றத நம்ம காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது இந்தியாவே எடுத்துக்கோங்களேன். இப்போ மூன்று மதங்கள் வந்து பெரிய மதங்கள் அப்படின்னு ஆயிடுச்சு. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், அதுக்கப்புறம் நிறைய மதங்களும் பெருசாகி வந்துகிட்டே இருக்கு. ஆனால் மதங்கள் அடிப்படையில பார்ஷியாலிட்டி பார்த்துக்கிட்டு நம்ம வந்து பேதம் பேசிக்கொண்டு சண்டையிட்டு கொண்டு இருக்கிறோம். இப்படி இருக்கும்பொழுது கடவுளை வந்து நம்ம கண்டிப்பா பார்க்கவே முடியாது. ஏன்னா கடவுள் என்பவன் வந்து இப்ப சூரியனே எடுத்துக்கோங்களேன், சூரியன் என்பவன் எந்த மதத்திற்கு சொந்தம்னு நீங்க சொல்ல முடியாது, அப்படிதானே? ஏன்னா அது இயற்கை. அதனாலதான் வந்து இயற்கையாய் தான் இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களும் சரி, இந்து மதத்துல வந்து இப்ப ஒரு உருவ வழிபாடு செஞ்சாலும் இந்த உருவ வழிபாட்டின் மூலியமாக அன்பை செலுத்தி அதன் மூலமாகவும் இறைவனை அடைய முடியும் அப்படின்னு சொல்ற ஒவ்வொரு மதமும் ஒரு கொள்கையை வச்சிருக்கும். இஸ்லாமியர்களும் சரி, இந்துக்களும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி. கிறிஸ்தவத்துல பாத்தீங்கன்னா மனிதனுக்கு மனிதன் வந்து அந்த ஹெல்பிங் மைண்டுன்னு சொல்லக்கூடிய அன்னை தெரேசா போன்றவர்கள் அதுக்கு எடுத்துக்காட்டா இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு மதமும் வந்து தன்னை உயர்த்தி கொண்டு ஒரு அற்புதமான செயல்களை செய்து வருகிறது. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா சண்டையிட்டு கொண்டு அதில் யார் பெரியவர்கள் என்று அடித்துக் கொள்கிறார்கள். அதனாலதான் ஜாதியும் மதமும் சமயமும் பொய் என ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதின் வள்ளலார் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. இறைவனை அடைவதற்கு எந்தவித பார்ஷியாலிட்டியும் பார்க்கக்கூடாது. குறிப்பா சொல்ல போனா ஈ எறும்பு முதல் யானை வரை எல்லா சரீரங்களிலும் வந்து ஆன்மாதான் பிரதான இறைவனாக இருக்கிறார்ன்றதையும் சொல்லிட்டாரு. அதனாலதான் வந்து எந்தவித பார்ஷியாலிட்டியும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மனிதர்கள் மட்டுமே ஒற்றுமையாக இருந்தால் மட்டும் போதாது, உயிரினிடத்திலும், அதாவது உயிர்கள் அப்பாவி வாய்ப்பேசா விலங்குகளையும் வந்து நம்ம வந்து வதைக்கக்கூடாது அப்படின்றதான் இங்கே கான்செப்ட். இப்படி சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் இறைவனிடத்தில் நாம் குடிகொள்ள முடியும், இறைவனே வந்து குடிகொள்வார். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருங்க. இப்போ வந்து நீங்க உயிர் இரக்கம் கருணை அப்படின்னு பேசுறீங்க, எல்லாமே உயிர்கள் தானே, எப்படி கொன்று தின்னலாம் அப்படின்லாம் கேட்குறீங்க. அப்படி பார்த்தா தாவரங்களுக்கு கூட தான் உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நீங்க சிறுபிள்ளைத்தனமாக கேட்பீர்கள். ஏன்னா குழந்தைகளும் அப்படிதான் கேட்கும். ஆனால் அதற்கெல்லாம் விடை வந்து வள்ளலார் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. நம்ம உடல்ல, அதாவது நம்ம சரீரத்துல தலைமுடி, நகங்கள் அதை வெட்டும்பொழுது எந்த வலியும் எப்படி இருக்காதோ அது போன்றுதான் வந்து ஓரறிவு உடைய உயிரினங்களுக்கு வந்து இருக்காது அப்படின்னு சொல்றாரு. மெல்லிய உணர்வுகள் மட்டும்தான் இருக்கும். அதனால நீங்க வந்து எல்லாத்தையும் வந்து ரொம்ப நம்ம இந்த காரண அறிவோடு திங்க் பண்ணி நான் ரொம்ப பிரில்லியண்டா செயல்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளையும் வெட்டி தின்பது என்பது மிக கொடுமையான ஒன்று. அந்த காலகட்டத்தில் வேற்று மதங்களில், அதாவது நம்ம பல மதங்களில் அந்த காலகட்டத்தில் வந்து அதை ஆதிவாசிகள் கூட சாப்பிட்ருக்கலாம். நீங்க கூட சொல்லுவீங்களா ஆதிவாசிகள் நம்ம முன்னோர்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னா, அப்போ இருந்த காலகட்டத்தில் எதுவும் கிடைக்காத பட்சத்தில் இறைவன்கிட்டே நம்ம மன்றாடி வேண்டிக் கொண்டு அதை சாப்பிடுவோம். இறைவா எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றது. அதுதான் வந்து வழிபாடாகவே மாறிடுச்சு. அதுதான் இறைவனுக்கே வெட்டி படைத்தல் அப்படின்றதெல்லாம் கூட உருவாகி இருக்கும். நீங்க ஆனா இன்னைக்கு அதை விழா எடுத்துக்கொண்டும் அதை வந்து ஒரு பாரம்பரியமாகவே ஆக்கி இன்னைக்கு எல்லா உணவுகளும் நம்ம சாப்பிட்றதுக்கு சைவத்திலே வந்துருச்சு. இன்னும் கருணை இல் கருணை இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டு நம்ம இந்த மாதிரி செயல்கள் செய்து வந்தால் இறைவன் கண்டிப்பாக மன்னிக்க மாட்டார் என்பதுதான் உண்மை. அதனால வந்து காலகட்டத்திற்கு ஏற்ப நம்ம மாற்றிக்கொள்ளணும். இன்னும் நான் வந்து சக்கரம் அந்த கல் வச்சு சுத்திட்டு போனாங்க பாருங்க ஆதிகால மனிதன், அது மாதிரி தான் வாழ்வுன்னு சொல்லக்கூடாது. நீ அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரினங்கள் வந்து கறி தின்ன அந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே அப்டேட் ஆகாமல் இருந்துச்சு. உடை நாகரிகம் எல்லாமே மாறிடுச்சு, போக்குவரத்து எல்லாமே மாறி இருக்கு. அப்படின்னும் போது உணவு நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு மாறணும் அப்படின்னு போது நீங்கள் வந்து சைவ உணவிற்கு கண்டிப்பாக வர வேண்டும். சைவம் அப்படின்னு பேசும்போது உங்க எல்லாருக்குமே இப்போ கோவம் வரும். சைவம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்சியாலிட்டி பார்க்குறீங்க அப்படின்னு உடனே இங்கே நீங்கள் யாருன்னா ஒருத்தர் கிராஸ் கொஸ்டின் பண்ணுவீங்க. இது வந்து பார்சியாலிட்டிக்காக கிடையாதுங்க, இதுதான் உயிர் இரக்கம். எந்த இடத்துல எதை பற்றி நம்ம மென்ஷன் பண்ணி அதை பேசுகிறோமோ அதை வந்து அங்கே ரொம்ப கரெக்டாக கவனமாக நீங்கள் கையாண்டிங்கன்னா இறைவன் உங்கள் இடத்தில் வந்து குறிக்கோள். இறைவனுக்கு எந்தவித உருவமும் கிடையாது, ஜோதி வடிவில் தான் இருக்கிறான்னு வள்ளலார் சொல்றார். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் அவர்களும் இயேசுநாதர் போன்ற மிகப்பெரிய தீர்க்கதரிசிகள்லாம் வந்து மறுபடியும் வந்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டாங்க. ஆத்மார்த்தமாக வழிபடுபவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஆத்மார்த்தம் என்னவென்று சொன்னால் jeevakarunyam அப்படின்றத மறுபடியும் சொல்லிக்கிறேன். யோகங்களும் தவங்களும் வந்து பெரியதளவுல வந்து உங்களை வந்து இறைவன்கிட்ட வந்து கொண்டு செல்லாது. jeevakarunyam என்ற கருணை மற்றும் தயவு மட்டும்தான் உங்களை கொண்டு செல்லும் அப்படின்றத வள்ளலார் தீர்த்து சொல்லிட்டாரு. அதனாலதான் வந்து யோகங்களும் தவங்களும் செய்திகள் என்று சொன்னால் சுற்று வழி அது வந்து ரொம்ப லேட் ஆகும் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. அதனால சமய மதங்கள், உருவ வழிபாடு, நம்ம சில தெய்வங்கள் எல்லாம் வழிபடுறது வந்து பலன் அளிக்காதான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. கண்டிப்பா பலன் தரும். ஆனால் காலம் இல்லை அப்படின்றதையும் வள்ளலார் வந்து சொல்லிக்கிறார். ரொம்ப டைம் ஆகும். அதனாலதான் வந்து உண்மை கடவுள் எல்லாத்துக்கும் இந்த உலகத்துக்கே ஒரே கடவுள். அதனாலதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஒரே கடவுள் தான் உலகத்துக்கு, அகண்ட கோடி எல்லா உலகத்துக்கும் ஒரே கடவுள் தான். அதுதான் வந்து அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வள்ளலார் சொல்றாரு. இதை தான் வந்து லைட் is god அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவத்துல சொல்லுவாங்க. இஸ்லாமியர்களும் வந்து இயற்கையே கடவுள்னு சொல்றாங்க. கான்செப்ட் எல்லாமே கரெக்டு தான். நம்ம இந்து மதத்திலையும் சரியாக தான் வழிபடுறாங்க. திருவண்ணாமலையிலையும் ஜோதி காட்டி அந்த நேரத்துல வந்து ஜோதி வழிபாட்டில் இறங்குவாங்க. சபரிமலையிலையும் அது காட்டப்படுது. இப்போ நம்ம இந்த விஷயத்த ரொம்ப தெளிவா பார்த்தாச்சுங்க. இறைவன் என்பது ஒளி வடிவானவன், எல்லாருக்கும் பொதுவானவன். அவனை அடைய எந்தவித பேதமும் இல்லாமல் உண்மை அன்பால் வழிபட்டால் இறைவனை அடையலாம் அப்படின்றத தெளிவா வள்ளலார் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இதுக்கப்புறமும் நம்ம வந்து பேதம் பேசிக்கிட்டு இதே வீடியோவில் கமெண்ட் போட்டுட்டு நாம தான் பெரியவங்க, நம்ம கடவுள் தான் பெருசுன்னுலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏமாந்து விடுவீர்கள். நிச்சயமாக இது வந்து உண்மை. அதனால வந்து அனைவரும் அன்பின் வழியில் இறைவனை அடைய முயற்சி செய்யுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடலூர் வள்ளலார் அவர்கள் ஏற்படுத்திய அந்த சத்திய ஞான சபை மற்றும் தர்மசாலை, மேட்டுக்குப்பம் போன்ற இடங்களுக்கு வந்து எல்லா மதத்தவர்களும் எல்லா சாதியினரும் வந்து வழிபட வேண்டும். அதுதான் வந்து எங்களுடைய வேண்டுகோள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம்னு வள்ளலார் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக பேர் வச்சிருக்காரு. ஆனால் இதையும் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு கோவிலாகவும் சன்மார்க்கத்தையே வந்து தனித்த ஒரு பார்சியாலிட்டி பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இது வள்ளலாருடைய வழி, அது தனி வழி அப்படின்லாம் தப்பாக நினைச்சிட்டு இருக்கீங்க. வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து மதங்களும் இங்கே வந்து உடைக்கப்பட்டு மதமே இல்லாத ஒரு நிலையில் மனிதனாக வாழ்வதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு இடம்தான் இந்த சத்திய ஞான சபை இருக்கும் vadalur vallalar அவர்கள் ஏற்படுத்திய இந்த ஜோதி வழிபாடு. இங்க நீங்க வந்துட்டு உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்க இருந்து நீங்க போகும்போது உங்கள் ஜாதியும் மதமும் உடைக்கப்பட்டு மனிதனாகவே நீங்கள் வந்து உணர்வீர்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா உருவ வழிபாடு செய்வது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்லலைங்க. உருவ வழிபாட்டின் மூலியமாக இறைவனை அடைய ரொம்ப காலம் எடுக்கும் அப்படின்னு தான் சொல்றாரே தவிர யாரும் தவறாக புரிஞ்சுக்க வேணாம். ஏன்னா வள்ளல் பெருமானாரே பார்த்தீங்கன்னா உருவ வழிபாடு தான் ஆரம்பத்தில் செஞ்சிருப்பாரு. முருகனை வழிபட்டிருக்காரு, வடிவுடை அம்மனை வழிபட்டிருக்கிறாரு. ஆக நம்ம இந்த வழிபாட்டில் நம்ம செய்யறது தப்பு இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் காலம் இல்லை, அது வந்து சுற்று வழி. உங்களுக்கு கிடைத்த இந்த மானிட தேகம் வந்து இந்த பிறவிலேயே வந்து நீங்க வந்து பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீது இருக்கக்கூடிய கருணையின் அடிப்படையில தான் உண்மை கடவுளை வந்து நம்மளுக்கு வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. அதனால அவர் பார்த்தாச்சு, பார்த்துட்டு அதை சொல்லியிருக்காரு நம்மளுக்கு. அதனால முருகன் என்பதும் அம்மன் போன்ற சாமிகள்லாம் வந்து பொய் அப்படின்னு சொல்லலைங்க. அதெல்லாம் வந்து தத்துவ தெய்வங்கள். நீங்க என்ன நீங்க நினைச்சு வழிபடுறீங்களோ அந்த வகையில வந்து காட்சி கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவர் தான் ஜோதி என்று சொல்லக்கூடிய நமது தனிப்பெரும் தலைவன் அருட்பெரும் ஜோதி. அதனாலதான் வள்ளலார் அதை வந்து நம்மளை வந்து வணங்க சொல்றாரு. வள்ளலார் இருந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலம். அப்போது இந்தியாவில வந்து ஒரு சில இடங்கள்ல கடுமையான பஞ்சம் இருந்துச்சு. அப்போது வள்ளலார் வந்து தர்மசாலை, அதாவது அணையா அடுப்பின் மூலமாக பல ஏழைகளுக்கு வந்து அன்னதானம் போட்டு இறைவனையே அந்த இடத்துக்கு வந்து வர வைத்தவர் வள்ளலார் அப்படின்றதுதான் நிறைய பாடல்கள்ல நம்மளுக்கு சொல்லியிருப்பாரு. அது போலதான் இன்னைக்கு நம்ம அன்ன தர்மம் என்ற பெயர்ல வந்து அன்னதானம் செய்து மக்களிடத்தில் வந்து தயவை வந்து பெற்றுக்கொள்ளணும். அதே போது அன்னதானம் செய்கிறன்ற பேரில் வந்து உணவை வந்து வீண் பண்ணக்கூடாது. இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து நிறைய இடத்துல உணவு வீணாகுது, அதையும் தவிர்க்கணும். மேற்கொண்டு அன்னதானத்தை தவிர்த்து வேற என்ன உதவியெல்லாம் செய்யலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் கல்வி அப்படின்றது பெரிய ஒரு விஷயமாயிடுச்சு நிறைய பேருக்கு. இல்லாத ஏழைகளுக்கு வந்து கல்வி உதவி ஏதாவது செய்யலாம், பெட்ஷீட் வாங்கி தரலாம், சாலையோர மக்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்குலாம் அது மாதிரி உதவியெல்லாம் செய்யலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற காணொலிகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். சன்மார்க்கம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வரும். நன்றி, வணக்கம்.